இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவை நான் போடுறேங்க. இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேல் முன்னேற்றம் இருந்தால் எல்லாம் இறைவன் செயலாக எண்ணி அதன்படி இந்த பதிவு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில் இருக்குங்க. ஒவ்வொரு பதிவுமே உங்களுக்காக எழுதப்பட்டதாக தாங்க இன்னைய வரைக்கும் இருக்குது. எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு மேலோங்கி அடுத்த கட்ட நகர்வு நல்ல அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் போடுறத வச்சே நான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேங்க. ஏன்னா நிறைய பேர் எனக்கு வந்து நீங்கள் சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோடது எல்லாமே எனக்கு கரெக்டாக இருக்குது, நீங்கள் சொல்கிறது எல்லா விதத்திலும் நான் சரியாக இருக்குங்க, உங்களதை நான் செயல்படுத்தி பார்க்குறேன், அதில் எனக்கு ஒரு மாறுதல்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு பதிவுலையும் நீங்கள் போடக்கூடிய கமெண்ட்ல எனக்கு ஒரு நிறைவான ஒரு திருப்திகரமான இந்த பதிவுகளாக உங்களுக்கு வருதுங்க. ஏன்னா ஒரு ராசிக்கு இப்படித்தான் இருக்கும், கிரகங்கள் இப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு நான் சொன்னால் உங்களுக்கு அது புரிய ஆரம்பிச்சிடும். சொல்லலை, யாருமே சொல்லலை, நீங்கள் எதை பற்றியுமே தெரிஞ்சுக்காமல் நீங்கள் உங்கள் கா காலத்தை நீங்கள் வந்து அப்படியே கடத்தி கொண்டுட்டு போயிட்டுருக்கீங்கன்னா அந்த இடத்தில் நிறைய பாதகங்களை அமை அமைஞ்சிடுது, நிறைய சிக்கல்கள் உங்களுக்கு ஏற்பட்டுடுது. அதனால் இப்போ இப்படி இருக்குங்க நேரம், இந்த வழியாக போங்க, உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும்னு யாராவது ஒருத்தவங்க சொன்னால் நம்ம அந்த வழி போகும் பொழுது நமக்கான நல்ல நன்மைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட காலங்கள் உங்களுக்கு வரப்போகுது, இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு எதை மாதிரியான அமைப்பெல்லாம் ஏற்படுத்த போகுதுன்னு சொல்லிட்டு எளிமையான முறையில் இந்த பதிவை நம்ம பார்க்க போகிறோங்க. ரிஷபராசிக்கு கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னால் நிறைய பிரச்சனைகளை சுமந்து தான் வந்துக்கிட்டு இருக்கீங்க. பண வருமானம்லாம் நெருக்கடியாக இருந்திருக்கும். பண நெருக்கடியெல்லாம் ரொம்ப சந்தித்து நிறைய விஷயங்களை நீங்கள் இழந்திருப்பீங்க. உங்களுக்கு வர வேண்டிய வாய்ப்புகள் எல்லாம் கூட உங்களை விட்டு போகக்கூடிய தருணமாக இருந்திருக்கும். நிறைய வாய்ப்புகள், வேலையாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், உறவுகளுக்குள்ளேயே குடும்பத்துக்குள்ளேயே கூட உங்களுக்கு பாகுபாடு பண்ணி உங்களை வந்து சரியான அமைப்புக்கு கொண்டு போகாமல் நிறைய இடங்களில் சோதனையை சந்திச்சிட்டீங்க. ரிஷபத்திற்கு இது ஒன்றும் புதுவிது கிடையாது, இது பல ஆண்டுகளாகவே சந்திச்சு வந்துக்கிட்டு இருக்க ஒரு பிரச்சனை தான். ஆனால் இப்போ எப்படி இருக்குது, என் நேரம் எப்படி இருக்குது, என் காலம் எப்படி இருக்குன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் தாங்க இருக்குது. இருந்தாலும் கடந்த காலங்களில் உங்களுக்கு மன ரீதியான பிரச்சனை இருக்கிறதுனால எந்தவித சோர்ஸ் இருந்தாலும் இல்லாத போல அமைப்பாகவே இருக்கும். ரிஷபத்திற்கு இது ஒரு பெரிய பின்னடைவு தாங்க. எந்த விதத்திலும் மாறுதல்கள் அடைஞ்சாலும் அது இல்லாத மாதிரியே இருக்கும். மாறுதல்கள் எனக்கு இல்லை, நான் கஷ்டத்திலே இருக்கேன், எனக்கு இது சரியான அமைப்பு இல்லை, நான் என்னோட எதிர்பார்ப்புகள் இது கிடையாது, என்னோட பிளான் இது கிடையாது, நான் அமைச்சுக்கணும்னு நினச்ச வாழ்க்கை இது இல்லைன்ற மாதிரி உங்களை நீங்களே வந்து கொஞ்சம் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க இது நாள் வரைக்கும். இதுதான் உண்மை. ஏன்னா ரிஷபராசி நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி எத்தனை பேருக்கு மனதில் நினைச்சது.
இது என் வாழ்க்கை இது இல்லைங்க, நான் வேற மாதிரி நினச்சேன், என்னோட திட்டமிடல்லாம் வேற மாதிரி இருந்ததுங்க. கடைசியில் இந்த கஷ்டம், இந்த சூழ்நிலை, என் குடும்ப சூழ்நிலை எல்லாம் சேர்த்து என்னை ஒரு கட்டி போட்டு என்னை இப்படி கஷ்டப்படுத்திட்டு இருக்குங்க அப்படிங்கிற மாதிரியான அமைப்பில் நீங்கள் இன்னைய வரைக்கும் மனசை ரொம்ப சிரமப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இப்போ குரு பகவான் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படக்கூடிய தருணமா இருக்குதுங்க. செல்வாக்கு உயரக்கூடிய தருணங்கள். குடும்பத்திலையும் ஒரு மாற்றம் இருக்கு, தொழில்லையும் மாற்றம் இருக்கு. தொழிலில் இது நாள் வரை இருந்து வந்த கஷ்டங்கள்லாம் கூட படிப்படியாக மாறக்கூடிய தருணம் தாங்க. மன அழுத்தம்லாம் குறையும். இப்போ மன அழுத்தம் அதிகமாக இருந்து நிறைய பேர் வந்து ரொம்ப சிரமப்பட்டிருப்பீங்க. அதுலேருந்து வெளியே வர முடியாமல் தவிச்சிருப்பீங்க. ஏன்னா ஒரு சாதாரண பிரச்சனைனா டக்குன்னு வெளியே வந்துடலாம், ஒரு நாளடைவில் மறக்க செய்யலாம். நமக்கு ரொம்ப பெரிய பாதிப்புகள் ஏடும் ஏற்படும் பொழுது அந்த வெளியே வர்றதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. வெளியே சொல்லலாம், எல்லாத்துலேயும் வந்துருங்க, அதெல்லாம் நினச்சிட்டு இருக்காதீங்க. அது சொல்லும் பொழுது ஈஸியாக இருக்குங்க. அதை கடந்து வர்றதுங்கிறது சாதாரண விஷயங்கள் கிடையாது. பல இடங்களில் பல பேர் இதை மாதிரியான அமைப்பில் தான் ரொம்ப சிரமப்படுவாங்க. பழசை திருப்பி திருப்பி யோசிச்சுட்டே இருப்பாங்க, நமக்கு அது நடந்துச்சுல்ல, நமக்கு வலிக்குதே அப்படின்ட்டு. அது ஆழமான உங்களுக்கு வழியாக வலியாகவோ இல்லை தழும்பாகவோ மாறாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. என்னதான் கஷ்டம் இருந்தாலும் அதை ஓரமாக கொஞ்சம் எடுத்து வைங்க. அது ஒரு நேரம் நமக்கு அது ஞாபகத்துக்கு வரணும். அந்த நேரம் தான் நீங்கள் நினைக்கணும். எல்லா நேரமும் நினச்சிங்கன்னா உங்களோட வாழ்வாதாரத்தை நீங்கள் சரியாக அமைச்சிக்க முடியாது. உங்களுக்கு ஒரு டைம் வரும், அன்னைக்கு நீங்கள் இந்த கஷ்டத்தை நினச்சாதான் ஆகணும், வேற வழி கிடையாது. அன்னைக்கு நினச்சிங்கன்னா தான் எல்லாரையும் நீங்கள் எப்படி நீங்கள் வந்து நீங்கள் பண்ணுறீங்க அப்படிங்கிறத தெளிவாக உங்களுக்கு தெரியும். சில இடங்களில் நம்ம வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்துக்கிட்டு இருந்தோம்னா முன்னேற்றம் இருக்காது. எத்தனை பேர் முன்னாடி நிமிர்ந்து நிற்கணும்னு நீங்கள் முயற்சி பண்ணியிருக்கீங்க. அந்த முயற்சிகள் எல்லாம் பலனாகணும்னா இப்போ குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அப்போ அந்த பலனை நம்ம அடையணும்னா நாம் அதற்காக முயற்சியை தான் பண்ணணும். அதை விட்டுட்டு நடந்ததையே நினச்சிக்கிட்டு கடந்த காலத்தையே மனசில் வலிகளோடு இருக்கணுன்றது அவசியம் கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். இது ஆனால் தேவைப்பட ஒன்று தான், அது தேவைப்படக்கூடிய ஒன்று தான். நமக்கு வலிகளை கொடுத்தவங்கள திருப்பி நம்ம பார்க்கும் பொழுது அவங்களுக்கு நம்ம கொடுக்கறது எப்படி தெரியுமா இருக்கணும், நீங்கள் நல்ல ஒரு வளர்ச்சியில் இருக்கும் பொழுது அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது, பேசக்கூட முடியாது. இப்படி பண்ணிட்டோமேன்னு அவங்களையே அவங்களுக்கு குற்ற உணர்ச்சியாக மாற்றணும்னா நீங்கள் தகுதி உள்ளவர்களாக இருக்கணும். அப்போ குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். பண வரவு இருக்குதுங்க, பணம் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும், தொழிலில் மாற்றம் இருக்குது, பழைய கடன்கள் எல்லாம் தீரக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. கடன் எல்லாம் படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும், மகிழ்ச்சி ஏற்படும். இல்லை எனக்கு பணம் கொடுத்த இடத்துல இருந்து வரலன்றவங்களுக்கு கூட இப்போ வந்துடும். உங்களுக்கு வ அந்த செட்டில் ஆகக்கூடிய தருணங்களாக இருக்குது.
குடும்பத்திலையும் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய தருணங்க. கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய நேரமாகவும் இருக்குது. அதே போல் குடும்பத்தில் புதிய முக்கியமான புதிய நிகழ்வுகள்லாம் நடக்கும். சுப பலன்கள், சுப நிகழ்ச்சிகள், திருமணம், வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, நம்ம புதுமனை புது விழா பண்ணுறது, அதை போல் அமைப்பு, வளைகாப்பு பண்ணுறது, ஒரு பர்த்டே கொண்டாடுறது, எல்லா விஷயமே ஒரு நல்ல ஒரு சுப நிகழ்ச்சிகள், ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய தருணமாக அது அமையக்கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு குரு பகவான் கொடுக்குறாரு. தொழிலில் முன்னேற்றம் இருக்குதுனாலும் நீங்கள் மாறுதல்களாக வேணும், எனக்கு இந்த தொழில் பிடிக்கலங்க, ஆனால் வேறு வழி இல்லாமல் செஞ்சிகிட்டு இருக்கேன், நான் மாறிக்கலாமா அப்படின்றவங்க தாராளமாக உங்களுக்கு உரிய தொழிலை தேர்ந்தெடுத்து அதில் நீங்கள் வந்து முக்கியத்துவத்தை கொடுத்தீங்கன்னா இந்த காலம் நல்லா இருக்குது. நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய காலம்தாங்க. எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படும். சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நல்ல சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்குது. ரிஷபத்தை பொறுத்த வரையிலும் நீங்கள் வந்து எதிர்காலத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்க தான். எதிர்காலம் எப்படி இருக்குமோன்ற ஒரு பதட்டத்தோடு எதிர்காலத்தை சரியாக அமைச்சிக்கணும்னு நினைக்கிறவங்க தான். இப்போ பெரும்பாலானோர் எனக்கு கமெண்ட்ல கேட்கறது, இப்போ நீங்கள் நல்லா இருக்குன்னு சொன்னாலும் எனக்கு ஏழரை சனி வருதுங்க, நான் என்ன பண்ண போகிறேங்கிற ஒரு பதட்டத்தோடு நீங்கள் வந்து கேள்வி கேட்குறீங்க. கரெக்டு, ஏழரை சனி வரட்டும். நீங்கள் இப்போ எப்படி இருக்கீங்க, இந்த சூழ்நிலை, இந்த காலகட்டம், இந்த நேர காலம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் சரியாக இப்போ நீங்கள் ஸ்டாண்டப் பண்ணிக்கணும். ஏன்னா எதிர்க்க வர்றது எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது. காலம் நமக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். டக்குன்னு வேறு மாதிரியான சூழ்நிலை அமைஞ்சாலும் நாம் சரியாக நின்றுக்கணும். ஏன்னா பல இடங்களில் பல பிரச்சனையை நீங்கள் சந்திச்சு தான் வந்துட்டு இருக்கீங்க. ஏழரை சனியால் தான் நீங்கள் சந்திக்க போகிறீங்கன்னு கிடையாது. ஏற்கனவே எத்தனையோ இடங்களில் நீங்கள் கஷ்டத்தை அனுபவிச்சாச்சு. ஏழரை சனி பகவானால தான் பிரச்சனைலாம் கிடையாதுங்க. சுற்றி இருக்கிறாங்க பாருங்க, இந்த உறவுகள், நட்புகள், குடும்ப உறவு, ஏதோ ஒரு உறவாக கூட இருக்கும். அது ரொம்ப நெருக்கமான உறவு கூட இருக்காது. அவங்கெல்லாம் தான் உங்களுக்கு ஏழரை சனி போல் இவ்வளோ நாள் பிரச்சனை கொடுத்தாங்க. ஏழரை சனி பகவான் எப்பொழுதும் யாருக்கும் பெரிய பிரச்சனையோ பாதகங்களோ கொடுக்க மாட்டார். அவரோட பாதிப்பு கொஞ்சம் இருந்தாலும் அதை நம்ம சரியாக கையாண்டுட்டோம்னா அந்த இடத்துல நம்ம நிலச்சிக்கலாம். அதனால எதிர்காலத்தை பற்றி கவலைப்படாதீங்க. இன்னைக்கு என்ன நடக்குது, இப்போ எப்படி இருக்கணுங்கிற தெளிவோடு இனி வரக்கூடிய காலங்களை அழகாக ஹேண்டில் பண்ணுங்க. உங்களுக்கு புதிய முயற்சிகள் எல்லாம் பல மடங்கு மாற்றத்தை தருதுங்க. பலன் உங்களுக்கு நல்ல மாற்றமாக தான் இருக்குது. புதிய உறவுகள் வந்து சேரக்கூடிய தருணமாக இருக்குது. பழைய உறவே தொல்லைங்க, இதில் புது உறவு வேறையா அப்படின்னு நீங்கள் எது சொன்னாலும் பழைய உறவுகள் தொல்லை பண்ணாலும் அவங்க உங்களை விட்டு விலகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுரும். எப்படியா இருந்தாலும் விலகிடுவாங்க. ஏழரை சனி வரும்பொழுது நிறைய உறவுகள் உங்களை விட்டு போகக்கூடிய தருணம் இருக்குது. நீங்கள் இப்பயே ரெடி ஆகிக்கணும். அதுக்கெல்லாம் நம்மளை விட்டு போனால் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிற தெளிவு வரணும். நிச்சயமாக உங்களுக்கு நிறைய தேவையில்லாதவர்கள் உங்களை விட்டு போகக்கூடிய தருணத்தை சனி பகவான் ஏற்படுத்துவார். நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு அப்பதான் புரிஞ்சுக்கவே முடியும் உங்களால்.
எல்லாரையும் நம்பிட்டு இருக்கீங்க இல்லையா? இப்போ அது புரிய வைக்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏழரை சனியில் நடக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்கும். இப்போ உங்களுக்கு புதிய உறவுகள் வந்தாலும் பரவாயில்ல, அக்செப்ட் பண்ணுங்க, ஏற்றுக்கோங்க. ஆனால் அவங்க விட்டு போகும் பொழுது எதற்கும் கவலைப்படாதீங்க. அதை தான் நான் தெளிவாக சொல்லுவேன், எல்லாருக்குமே சொல்கிற ஒன்று தான். உறவுனா வரும் தான், போகும் தான். போகும்போது ஏதாவது தேவையில்லாத நம்மளுக்கு சங்கடத்தையும் கொடுத்துட்டு போகும். அதுக்கெல்லாம் ரெடி ஆயிக்கணும். உறவுனா அப்படி தான். ஆனால் உறவு இல்லாமல் இருக்க முடியாது இல்லையா? அதனால பார்த்துக்கோங்க. சில இடங்களில் தனிமையாக நிற்கக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்படுங்க. இப்போ அதற்கெல்லாம் நீங்கள் மனசை போட்டு கஷ்டப்படுத்திக்காமல் எல்லாத்துக்கும் ரெடி ஆகிக்கிறது தப்பு கிடையாது. அதே போல் பெற்றோர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு ஏற்படுதுங்க. பெற்றோர்களின் ஆசீர்வாதம், தாய் தந்தையின் ஆசீர்வாதம் உங்களுக்கு தீர்க்கமாக கிடைக்குது. நிறைய ஒரு மாற்றம். ஆரோக்கியம் நல்லா இருக்குது. அதே போல் ஆரோக்கியத்தில் சிறப்பான தருணங்களாக இருக்குது. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நிறைய இடம் வாங்கிறது, வண்டி வாங்கிறது, உங்களுக்கு தேவையான சொத்துக்களை சேர்த்து கொள்ளக்கூடிய தருணம் இது. நினச்சா வாங்கிடுங்க. பையில பைசா இருக்கா, அதை அப்படியே செலவு பண்ணாமல் அதை உங்களுக்கு சரியானதாக வாங்கிக்கணும். நாளைக்கு என்ன வேணாலும் நடக்கலான்ற சூழ்நிலை இருக்குது, நீங்கள் தானே பயப்படுறீங்க. அப்போ ஏதாவது தைரியமாக இருக்கிறதுக்கான அமைப்பை நீங்கள் ஏற்படுத்தி வச்சுக்கோங்க. பயப்படக்கூடாது, நம்ம சுதாரிச்சுக்கிறதுக்கு தான் பார்க்கணும். அதனால் எப்படி எந்த மாதிரியான அமைப்புகள் இருந்தாலும் அதை நாம் வந்து கையாளும் விதத்தை தெளிவாக வச்சுக்கோங்க. மன அழுத்தம் கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதெல்லாம் வந்து நல்ல பழக்கங்கள் இருக்கிறவங்களுக்கு அந்த அளவுக்கு பெரிய பாதிப்புகள் இருக்காது. ஆனால் சின்ன சின்ன தவறுகள் செய்யக்கூடியவர்களுக்கு மனக்குழப்பம் ஏற்படும், மன அழுத்தம் ஏற்படும். அதுக்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் உங்களை நீங்கள் தகுதியாக மாற்றிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அப்பப்போ சின்ன சின்ன சிரமங்கள் இருந்தாலும் சூழ்நிலையானது உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சின்னதாக ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருக்க மாதிரி இருக்கும், சின்னதாக க கஷ்டம் இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் அடுத்த நிமிஷம் அடுத்த நாளே அது சரியாகக்கூடிய தருணங்களாக இருக்கும். நிறைய நல்ல திருப்பங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்குதுங்க. நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்குது. எல்லா விதத்திலும் பயன்கள் உங்களுக்கு ஜாஸ்தி. நீங்கள் சரியாக முயற்சியை எடுத்தால் அது தொழிலெல்லாம் கரெக்டாக பக்காவாக பிளான் போடுங்க. பொருளாதார இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னா அந்த அளவுக்கு தெளிவு இருக்கணும். அவங்க பேச்சை கேட்டு போட்டேன், இவங்க பேச்சை கேட்டு போட்டேன்னு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா அந்த இடம் உங்களுக்கு பாதிப்புகளை நிச்சயமாக கொடுக்கும். நீங்கள் தெளிவாக முடிவு பண்ணணும். அதன் சாதக பாதகம் என்னன்னு யோசிக்கணும். உங்களுடைய பொருளாதாரம் எவ்வளோன்னு பார்க்கணும். கடன் வாங்கி ஏதாவது பண்ணுற விஷயமா இருந்தால் கடன் மட்டும் இப்போ வாங்காதீங்க. கடன் வாங்கவே கூடாது. இருக்கிறத வச்சுட்டு சரியாக அமைச்சிக்க முயற்சி பண்ணுங்க. இல்லைங்க நான் கடன் தான் வாங்குவேன்னா அது உங்களுக்கு காலத்துக்கும் பிரச்சனையாகும். எதிர்காலங்கள் உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லாத பொழுது சில பிரச்சனைகள் நிச்சயமாக வரும். நிறைய சிரமங்களுக்கு உங்களுக்கு வழிவகை ஏற்பட்டுடும். இப்போல்லாம் சிரமம் குறையிறதுக்கான நேரத்தில் இருக்கிறீங்க. நீங்களா எதுவும் பண்ணிக்காதீங்க. பொறுமையும் திட்டமிடலும் சரியாக இருந்தால் உங்களுக்கு எந்த விதத்திலும் பாதிப்பு ஏற்படாது. செலவு செய்யும் பொழுது சரியான அமைப்பு இருக்கணுங்க.
அதிகமாக செலவு பண்ணுறது, விரைய செலவு ஏற்படுத்திக்கிறது, அகலக்காலை வச்சு எ எதுக்கெடுத்தாலும் ஆசைப்படுறது, அதெல்லாம் இருக்கக்கூடாது. என்ன வேணும், எது செய்யணும், எது செய்யக்கூடாது, இந்த அமைப்பை நீங்கள் ஏற்படுத்திக்கணும். பொருளாதார விஷயம் ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருந்தாகணுங்க. அதே போல் உறவுகளிடமும் ரொம்ப உஷாராக இருக்கணும். பேசும் பொழுது உங்களுடைய வீட்டு ரகசியத்தையோ இல்லை உங்களுடைய தொழில் ரகசியத்தையோ சொல்லாதீங்க. அது உங்களுக்கு பலன் அளிக்காமல் போயிடும். பார்த்து நிதானமாக நடந்துக்கோங்க. இந்த காலம் உங்களுக்கு நல்ல காலமாக தாங்க இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய காலத்தை மட்டும் நினச்சிங்கன்னா நல்ல காலம், எதிர்காலத்தை அப்புறம் பார்த்துக்கலாம். இப்பயே எதிர்காலத்தில் என்ன நடந்துருமோ ஏது நடந்துருமோன்னு பதட்டப்பட்டு இருக்கிற நல்ல ஒரு அமைப்பையும் நம்ம கடத்துக்க கூடாது, கஷ்டப்படுத்திக்க கூடாது. அதனால் முடிந்த வரையிலும் நமக்கு உண்டானதை இறைவன் எப்பொழுதும் கொடுத்துக்கிட்டு இருப்பார். ஆன்மீகத்தின் மீதெல்லாம் இப்போ அதீத எண்ணங்கள் ஏற்படும் உங்களுக்கு. நிறைய கோவில்களுக்கு போவீங்க, கோவில் பணிகள் செய்யக்கூடிய வாய்ப்பெல்லாம் ரிஷபத்துக்கு இருக்குங்க. மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கா, சிவன் கோயிலுக்கு போயிடுங்க, வேற ஒன்றும் வேணாம். சிவன் வழிபாடு உங்களுக்கு பல மடங்கு மாற்றத்தை ரிஷபத்திற்கு கொடுக்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா அம்மன் வழிபாடு, நிறைய அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாம் நீங்கிடும். உடல் ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருக்கா, உடனடியாக முருகன் வழிபாடு. இந்த மாதிரி எளிமையான வழிபாடுகளை தொடர்ந்து செய்யும் பொழுது உங்களுக்கு எந்த வித பிரச்சனையுமே இருக்காதுங்க. இருக்கக்கூடிய இந்த காலத்தை நாம் சரியாக நல்ல வழியில் அமைச்சிட்டு எடுத்துகிட்டு போகலான்னு முயற்சி பண்ணுங்க. இது இறைவனோட அனுகிரகம் இருக்கிறதுனால தான் சொல்கிறேன், உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக இருக்குது.